அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசி, மீனராசி ஏகப்பட்ட பொருத்தங்கள் உள்ள ராசி. ஆனால் இந்த தருணங்களில் நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வருகிறார்கள். அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை இன்று புனர்பூசம் நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். விருச்சிக ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு, சந்திரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, அடுத்து சனி பகவான் மீனத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஏழில் சனி கன்னி ராசிக்கு, ஜென்ம சனி மீன ராசிக்கு. ரெண்டு பேரும் சனியோட ஆதிக்கத்தில் இருக்காங்க. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் கன்னி ராசிக்கு பார்த்து, இது மீன ராசிக்கு. கன்னி ராசிக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். மீனம் கன்னி இந்த இரு ராசிக்கான ஒரு கூட்டு ஜாதகத்தை தான் இப்போ பார்க்க போறோம். இந்த மீன ராசிக்குல உச்சமாகக்கூடிய சுக்கிரன் வந்து கன்னி ராசி நீச்சமாகறாருங்க. இந்த கன்னி ராசியில உச்சமாகக்கூடிய புத பகவான் வந்து மீன ராசியில நீச்சமாகிறார். ஆக மொத்தம் இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு நல்ல பொருத்தமான ஒரு ஜோடியாக, நண்பர்களாக, துணைவியாக, கணவன் மனைவியாக, பிளஸ் அப்பா மகனாக இருக்கக்கூடிய இரு உறவுகளும் சூப்பராக இருக்குதுங்க. இப்படி இருக்கையில இந்த ராசிக்காரர்கள் இருவருமே சேர்ந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க. இதை ஆரம்பிக்கும் போது இது ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கும் போது சிம்ம ராசிக்காரர் நடுவில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறான். இவங்க ரெண்டு பேரையுமே அந்த சிம்ம ராசிக்காரர் சாப்பிட்டு போயிடுறாங்க. இது ஒரு கேள்வி. இந்த மாதிரி இருக்கிற ஒன்று 5 வருடங்களுக்கு முன்ன கன்னி மீனம் இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே திருமணம் ஆச்சுங்க. இந்த ஒரு கேள்வி, இந்த கேள்வியை முடிச்சிடுங்க.
ஒரு கேள்வி கேளுங்க.
அடுத்த கேள்வி அதை நான் கேட்குறேன். ஐயா இதுக்கான ஒரு பதிலை உங்களுக்கு சொல்லுவாருங்க.
கன்னிராசி நேரம் மீனராசி நேரம் பார்ட்னராக இருந்து தொழில் செஞ்சாங்க, நல்லா போயிருந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க. இதில் நடுப்புற வந்து சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் உள்ளே வந்து அவங்க சொன்னது வந்து அதனால் வந்து பல விதமான பாதிப்புகள், இவர்களுடைய நட்பு கெட்டுவிட்டது. இவர்களுடைய 25 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு வரை அவங்க ஒரு பாலிய வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் பார்ட்னராக செஞ்சு நிறையா சம்பாதிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல கோடிகள் கடன் ஏற்பட்டு விட்டது. இதற்கு வந்து இன்னொரு மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு வந்ததுன்னு சொல்லி இது சொல்லியிருக்காங்க.
அதாவது சனி இருக்குது, ரெண்டு பேருக்குமே சனி இருக்குது. கன்னி ராசிக்கு 7ல் சனி, 7ஆம் இடம் என்றால் தொழில், வியாபாரம், மேரேஜ், அதாவது கணவன் மனைவி அந்த அந்த இடத்த பொறுத்தது. அந்த இடத்துல சனி இருக்கார். நிதானம் தேவை, பொறுமை தேவை. கன்னிராசினியர்கள் வந்து எவ்வளவோ கஷ்டங்களெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. இப்போது அதாவது ஒரு 100% எடுத்துக்கொண்டால் அதில் வந்து ரொம்ப பாம்பு கிரகங்களால் பலவிதமான அவஸ்தைப்பட்டார்கள் கன்னிராசினியர்கள். அந்த பாம்பு விடுதலை கொடுத்து விட்டது. சனி பகவானுக்கு, சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு யாரிடமும் கோபமாக பேசினா நிச்சயமாக வந்து அவங்க வாழ்க்கையில் பாதிப்பு வரும். இது போன்ற ஜென்ம சனி, ஏழரை சனி இப்போ இல்லைங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி மேலே கிரகங்கள் சுற்றி கொண்டு இருந்தது. இந்த ஒரு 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 ஜோசியர் என்கிட்ட வந்து பேசியிருந்தார். ஏங்க அந்த கிரகங்கள் வந்து கேட்டுதான், நான் எத்தனையோ 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறேன், மனுஷனுக்கு எனக்கும் சம்பந்தம் எதுவுமே கிடையாது, ஆனால் அவங்க வீட்டில் எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. எங்கள் கிரகங்கள் வந்து எல்லோருக்கும் நன்மையை தான் செய்யும். மனிதர்கள் அவர்கள் செய்யும் தவறில் ஏதோ தவறு செஞ்சுட்டு அதில் பண இழப்பு, கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், கடன் தொல்லைங்க, இது மாதிரிலாம் ஏற்பட்டு அதுக்கெல்லாம் காரணம்னு சொல்கிறாங்க. நான் ஆண்டாண்டு காலமாக சிவபெருமான் எங்களை படைத்தார், நாங்கள் சுற்றி வரோன்ட்டு. இது போன்ற அதாவது ஒரு கிரகங்கள் சாதகமாக இல்லை என்னும் நேரத்தில் அந்த கிரகங்களை வழிபட்டு விட்டு அது ஒரு கணவன் மனைவியோ அல்லது அண்ணன் தம்பிங்களோ அக்கா தங்கச்சிகளோ அல்லது வந்து ஒரு பார்ட்னரோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருந்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சமாளிச்சிடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கொரோனா டைம் வந்தது. கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே சமூக சேவை பண்ணாங்க. ஒரு எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்பார்ட்மெண்ட்டில் மேலே இருக்கவங்க, இது வரைக்கும் பார்க்காதவங்க பழகாதவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஒன்றா சேர்ந்து, வேறு வழி இல்லை, ஏன்னா லாக்டவுன் போட்டாச்சு, யார் முகத்தையும் பார்க்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. அப்போ பழகி அவங்க நல்லா ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங்கோட, அப்போ தான் அந்த ஒரு நட்போட வலிமை, உறவோட வலிமைலாம் தெரிஞ்சது. அதே போல் இது போன்ற நேரங்களில் அந்த குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி அல்லது பார்ட்னர் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி, கணவன் மனைவியாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பிரச்சனைகளை எப்படி தவிர்ப்போம் என்று அதுக்குண்டான வழிவகைகளை தேர்ந்தெடுத்து அதை சரிப்படுத்த முயன்றால் பிரச்சனைகள் வராது. கன்னிராசிக்கு கண்டிப்பாக வந்து இப்போ சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து 2026 குரு 11ஆம் இடத்தில் வரப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
ராகு ஆறில் இருப்பது ஓரளவுக்கு நல்ல நல்ல விஷயம்தான். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய, அதாவது அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி, அவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு சென்று வேலை செய்வோருக்கும் நல்ல நேரம் இது. குரு பார்ப்பதால் மீனராசிக்கு பொறுமை மிக மிக அவசியம். சும்மா பார்த்தா சண்டை, பேசினா சண்டை, எதை செஞ்சாலும் ஒரு குறை, ஒரு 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 கஷ்டம், அது இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் வந்து அது அந்த ஒரு குற்றம் கண்டுபிடிச்சினே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் சனீஸ்வர பகவானுக்கு எழுதியுமே ஏற்றுங்க. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்க. உடம்பு ஆரோக்கியம் இருக்காது. தேவையில்லாத விபத்துகள், தேவையில்லாத ஆக்சிடென்ட்டு, அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள், பஞ்சாயத்து பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது.
ஒரு கன்னிராசி பெண்ணு, மீனராசி ஆணு. இந்த கன்னிராசி பெண்ணுக்கு ராகு தசை நடந்ததுங்க, மீனராசி ஆணுக்கு கேது தசை நடந்ததுங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் ஆச்சுங்க. இந்த திருமணத்தில் ஆனந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி பிரச்சனை பிரச்சனை, இருக்கிற சொத்தெல்லாம் கைவிட்டு போயிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப ரெண்டு வீட்டுக்குமே பெரிய பிரச்சனை ஏற்பட்டு மனமுறிவுக்காக காத்திருக்காங்க சார். டைவர்ஸ் வந்து கோர்ட்டு மூலியமா அப்ளை பண்ணி வாங்கலாமா, இல்லை ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல போய் ரெண்டு பேருமே நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், இனிமேல் நாங்கள் சேர மாட்டோம் சொல்லி எழுதி கொடுத்துடலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க சார். இவங்களுடைய மனமுறிவு நடக்குமா, அல்ல நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? அதுக்கான வழியை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், பார்த்தா குத்தம், பார்த்தா டைவர்ஸு, பேசினா டைவர்ஸு, அது மாதிரி நிறைய நான் வந்து இந்த ஜோதிடம் சார்ந்த துறையில் இருப்பதால் நிறைய பேர்களை சந்திக்கும் பொழுது கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் டைவர்ஸு, 10 நாளில் டைவர்ஸு, ஒரு மாதத்தில் டைவர்ஸு, ரெண்டு ராசிகளுக்கும் ஏகப்பட்ட பொருத்தங்கள். இப்போ வந்து அவர் அண்ணன் சொன்ன மாதிரி கன்னிராசி நேருக்கு வந்து ராகு தசை, அவங்களுக்கு வந்து கே தசை, கே தசை.
கேது தசை, கேது தசை.
அதாவது கே தசைனா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்களா?
ஆமா, கரெக்டு தான்.
புல்லா. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இது போன்ற கிரகங்கள் அதோட கடமையை செய்யுங்க. எல்லா கிரகங்களும் நன்மையை தான் செய்யும். நம்முடைய எண்ணம் போல தான் வாழ்க்கை. நம்ம எதை நினைக்கிறோமோ அது நல்லதாக கொடுக்கும். ராகு கேதுகளுக்கு பார்த்தீங்கன்னா எதில் நம்ம அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ அதை அது பல மடங்காக கொடுக்கும். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ராகுவும் சரி கேதுவும் சரி. கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், அப்படியே தனிமையாக இருக்கிறது, ஆன்மீக லெவலில் போகிறது, ஏதோ வந்து ஒரு தனிமையில் எழுதுறது, இது போன்ற ஒரு இதெல்லாம் கொடுக்கும் கேது. ராகு வந்து நீங்கள் எதை செஞ்சாலும் பல மடங்காக கொடுக்கும். அப்போ நீங்கள் அன்பை காட்ட மறந்துட்டீங்க. அன்பை காட்ட தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு வந்து டைவர்ஸே நடக்காது. அது பல மடங்காக அன்பு காட்டும் ராகு. ராகு வந்து காதல் கிரகம். ராகு வந்து அதாவது பிரம்மாண்டம், லக்ஸரியா, ரொம்ப ஒரு இன்லீகலா, அதாவது ஒரு உழைப்பின் மூலம் கிடைக்காமல் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? திடீர்னு பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத திடீர்னு வீடு கட்டுருவாங்க, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம். அதுதான் அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ராகு. என்னங்க என்ன அது என்ன ஆமாம் ஆமாம், அந்த ராகு.
கரெக்டுங்க. திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, இதான் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க.
அப்போ வந்து இது போன்ற திசை நடக்கும்போது அந்த திசைகளுக்கு உண்டான கோயில் இருக்கு. திருக்காளாஸ்தி, கீழ்பெரம்பள்ளம், திருப்பாம்பன்புரம், நாகர்கோயில், இது போன்ற திருநாகேஸ்வரம் போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று மனதார வேண்டிக் கொண்டு எனக்கு அமைதியை கொடு, என் மனைவியை நான் அன்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடு, என் கணவரிடம் எந்த குறைகளையும் நான் சொல்லாமல் நிம்மதியாக வாழ என் கணவரை எப்பவும் நான் டார்ச்சர் பண்ணாமல் இருக்கக்கூடிய சக்தி எனக்கு கொடு, நாங்கள் ரெண்டு பேர்களோட அன்பை கொடு. நீங்கள் ராகு கட்டியும் கேது கட்டியும் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது கொடுக்கும், அந்த கிரகங்கள் கொடுக்கும். ராகு கேது இந்த திசையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரம் என்று சொல்ல போனால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அல்லது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்களில் ராகுவிற்கு அதிக சக்திகள் உண்டு, பக்தர்களுக்கு கேட்கக்கூடிய அருளை கொடுக்கும். அதனால் அந்த தருணங்களில் கொள்ளு, கருப்பு உளுந்து, ராகு கேதோட தானியம் அதை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கெட்டது நடக்காமல் இருக்கலாம், கணவன் மனைவி பிரியாமல் இருக்கலாம். அடுத்து வந்து துர்க்கை அம்மனை வழிபடுவோம் பொழுது அது எதிரி உங்களுக்கு நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா பிரச்சனை, மாமனார் மாமியார் பிரச்சனை, மச்சான் பிரச்சனை, ஏதாவது ஒரு குறை சொல்லினே இருக்கக்கூடிய மூணாவது ஆள் ஒரு நபரோட தலையீட்டு மூலமாக தான் நிறைய பிரச்சனை வருது. அது வராமல் இருக்க அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களோட மாமனார் மாமியாரை பற்றி தப்பாக பேசாதீங்க. பொண்ணோட, அதாவது கணவனோட மாமியார் மாமியாரை பற்றி பேசக்கூடாது. இது புத்திசாலியாக இருந்தால் அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுனா உங்களுக்கு சாப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் நல்ல சுவையான செஞ்சு போடுவாங்க. நீங்கள் குறை சொல்லி இருந்ததுன்னா அதே மைண்டில் இந்த சாப்பாடு சுவையெல்லாம் போயிடும். அதனால் இது பண்ணுங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் எந்த கஷ்டமும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமை வர வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது.
அடுத்து இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து 10ல் கோச்சார குரு 10ஆம் இடத்துக்கு வந்துருக்குதுங்க. இந்த 10ஆம் இடத்துக்கு வந்ததுனால இது ஜோதிட கருத்தாகவே சொல்றாங்க, 10ல் குரு பதவி நாசம்னு. இது இன்னொரு கருத்தா இன்னொரு ஜோசியர் சொல்றாரு, 10ல் குரு பழைய பதவி போய் புதிய பதவி ஏதாவது உங்களுக்கு வரும்னு சொல்றாரு. இது இல்லாம இப்ப 7ஆம் பார்வையாக சனி பகவான் கன்னியை பார்க்குது. இதனால வந்து சும்மா பார்த்தாவே சண்டை வருது. ஒரு வார்த்தை எடுத்து விட்டா 10 வார்த்தை பத்தி எதுக்கு சண்டை போடுறாங்க? இது கன்னிராசியில் மட்டும் ஏற்படுது. இதெல்லாம் சனியினுடைய பார்வையினாலேயா சார்?
அது ஒன்று இருக்கு.
அதாவது சுகஸ்தானத்தை, கன்னிராசிக்கு சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறார். சனி பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக கன்னி ராசிக்கு சுகஸ்தானத்தையும் சனி பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார்.
தனுசை பார்க்கிறார்.
தனுசு ராசியை பார்க்கும் பொழுது தனுசு ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும், அதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்று சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, காக்காக்கு வந்து நல்ல உணவு வைப்பது, முட்டை வைப்பது. காக்காக்கு முட்டை வச்சா ரொம்ப அது தோஷம் நீங்கும். நீங்கள் வச்சு பாருங்க, காக்கா எப்படி சாப்பிடுறது பாருங்க. முட்டையை வைங்க, தயிர் சாதம் சாம்பார் சாதம் வைங்க, முட்டையை தான் அதிகமாக சாப்பிடும். நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தருக்கு எந்த உணவு பிடிக்குமோ அவங்களுக்கு அந்த உணவு கொடுத்தா அவங்களோட ஆத்மா அவங்கள வாழ்த்தும். காகத் வந்து சனீஸ்வர பகவானோட வாகனம் காகம். அதனால முட்டை வைக்கிறதுனால எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் வேக வச்சு முட்டை வைக்கலாம். அதுதான் இப்போ வந்து எகிட்டேரியனா அது வந்து வெஜிடேரியன் ஆயிடுச்சு இல்லையா, அதை வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது வைங்க, ரொம்ப நல்லது. ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக அந்த ஆத்மா வாழ்த்தும் போது சனி தோஷங்கள் நீங்கும். இதை தொடர்ச்சியாக செய்யலாம். இப்போ உங்களுக்கு அதாவது 8ஆம் இடத்துல சுக்கிரன் கன்னி ராசிக்கு இன்னும் 2-3 நாட்களில் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் வருவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். 11ஆம் இடத்தில் புதன் கன்னி ராசிக்கு மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். மீன ராசிக்கு 5ஆம் இடத்தில் புதன் மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. திருமணம் செய்யலாமா இந்த நேரத்தில்? குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள் திருமணம் செய்யலாம். மீனராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சரியா இல்லையே, 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா இருக்காரு, ஜென்ம சனியா இருக்க, இப்போ வரம் வந்திருக்கு, பேசி முடிக்கலாமா பார்த்தா ஜோசிக்காரங்க வந்து குரு பலம் இல்லை, இந்த சமயத்தில் கல்யாணம் பண்ணால் ஒன்றுமே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக கேட்டால் அப்படிலாம் இல்லை. கல்யாணம் ஆகிறவங்க உலகத்தில் எல்லாரும் கல்யாணம் ஆகினே இருக்குது. நம்ம இந்திய நாடு மட்டும்தான் ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகம் பார்க்காத எல்லாரும் நல்லா தான் வாழ்ந்துருக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த கல்யாணம் மீனராசினியர்கள் கன்னிராசினியரோ அல்லது வேறு ஏதாவது ராசியை நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணணும்னா நீங்கள் குரு பகவான் முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் 2 பேர் ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவானுக்கு வழிபடுங்க. எந்த நவகிரகத்தில் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு குரு பார்த்தால் கோடி நன்மை. கல்யாணம் ஆகக்கூடிய அந்த மணமகனும் மணமகளும் நேராக போய் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு திருமணம் செய்தால் குரு பார்வையில் உங்களுடைய திருமணம் நடப்பதால் திருமண வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் வராது. கன்னிராசினியர்களுக்கும் மீனராசினியர்களுக்கும் ஒற்றுமையோடு சிறப்போடு செழிப்போடு சகல ஐஸ்வர்யங்களோடு வாழ எல்லா தெய்வங்களும் உலகில் உள்ள விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், அன்னை பார்வதி, லக்ஷ்மி தேவி அம்மன், அல்லாஹ் பகவான், இயேசு பகவான், பெருமாள், எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் திரண்ட செல்வமும் உயர்ந்த புகழும் பெற்று சகல சௌபாகியத்தோடு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.